பராக்கிரமசாலியான அனுமன் பஞ்சபூதங்களையும் வென்றவர். எப்படின்னு கேட்குறீங்களா? உலகை இயக்கும் பஞ்சபூதங்களையும் வெற்றி கண்டவர் என்ற பெருமைக்குரியவர் அனுமன். பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் புதல்வன். பஞ்சபூதங்களில் ஒன்றான சமுத்திரத்தை தாண்டியவர். பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாய மார்க்கமாக இலங்கையை சென்றடைந்தவர். பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமாதேவியின் மகளான சீதையை கண்டவர். கண்டேன் சீதையை என்று உரைத்தவர். நெருப்பால் இலங்கை தேசத்தையே நடுநடுங்க வைத்தவர் என்ற பஞ்சபூதங்களை வென்றவர் ஆஞ்சநேயர். இதைத்தான் கம்பர் தனது வரிகளில் குறிப்பிட்டிருக்கிறார். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இத்தகைய பராக்கிரமசாலியான அனுமனை புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் வணங்கி வழிபட்டு வந்தால் வாழ்வில் சகல துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். சங்கடங்கள் அனைத்தும் மாறி சந்தோஷம் பெருகும். துக்கங்கள் அனைத்தும் பறந்தோடும்.